அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆடி அமாவாசை. நம்ம ஆடி அமாவாசைக்கு எப்படி வழிபாடு செய்யணும், என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, இப்படி பல பதிவுகள் தொடர்ந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இருந்தாலும் நிறைய சந்தேகங்கள் கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே நம்ம ஆடியோவோட கமெண்ட் பாக்ஸ்லேயும் சரி, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் சரி, நிறைய சந்தேகங்களை சகோதர சகோதரிகள் கேட்டுட்ருக்காங்க. அதில் இருபத்தி மூணு சந்தேகங்களுக்கு இந்த ஆடியோவில் பதில் தரப்போகிறேன். ஏன்னா அதை தான் ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ரிப்பீட்டாக தொடர்ந்து இதை நிறைய விளக்கங்கள் நம்ம கொடுத்தாலும் நமது சகோதர சகோதரிகளுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. நான் சந்தேகம் இருப்பது தவறு சொல்லலை. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எந்த தவறும் செஞ்சிடக்கூடாது நம்ம முன்னோர் வழிபாட்டில் அப்படின்னு நினைக்கிறாங்க. நல்ல விஷயம்தான். சந்தேகம் எத்துணை இருந்தாலும் அதை தீர்த்து கொண்டு மிக தெளிவாக செய்யும் பொழுது தான் முன்னோர்களுடைய அருளும் ஆசியும் நமக்கு கிடைக்கும். ஆடி அமாவாசை இருபத்தி மூணு சந்தேகங்களும் பதில்களும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக. நமது அறக்கட்டளையின் சார்பாக ஆடி அமாவாசை அன்று இறந்தவர்களுக்காக சிறப்பு அதர்வண வேத ஆத்மசாந்தி பூஜை நடைபெற உள்ளது. பதிவு செய்ய விரும்புகிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். வாங்க சந்தேகங்களுக்குள்ள போகலாம். முதல் சந்தேகம், சாமி எங்கள் வீட்டில் மாமனார் மாமியார் இருக்காங்க, நான் ஆடி அமாவாசை வாசலில் கோலம் போடலாமா? ஆடி அமாவாசை வாசலில் கோலம் போடாதீங்க நம்ம சொல்லியிருக்கோம். எங்கள் வீட்டில் மாமனார் மாமியார் இருக்காங்க, எங்கள் அப்பா அம்மாவும் இருக்காங்க, நான் கோலம் போடலாமான்னு கேட்குறாங்க. மாமனார் மாமியாருக்குன்னு ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்களும் இருக்கிறாங்கன்னா கூட அவங்களுக்குன்னு ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க, முன்னோர்கள் இருப்பாங்கள்ல, அவங்க எல்லாம் இறைவன் பாதத்தில் போய் சேர்ந்துருப்பாங்கல்ல. அதனால் ஆடி அமாவாசை வாசல்ல கோலம் போடக்கூடாது, சரிங்களா? அடுத்ததாக இரண்டாவது கேள்வி, கட்டாயம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க வேண்டுமா அப்படின்னு ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய உடல்நிலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னை பொறுத்தளவுக்கு உடல்நிலை எல்லாம் சரிங்க, ஆனால் அந்த ஆடி அமாவாசை நாளில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் சூரிய உதயத்துக்கு முன்பாக எழுந்துருங்க. நீங்கள் பெருசாக பூஜை பண்ணுறீங்க, வழிபாடு பண்ணுறீங்க, பண்ணலை, அது உங்களுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி விட்டுறேன். ஆனால் சூரிய உதயத்துக்கு முன்பாக எழுந்து குளித்து விட்டு நீங்கள் உங்களது பணிகளை தொடங்குவது நல்லது. அடுத்தது முக்கியமான ஒரு கேள்வி, சாமி பித்ருக்களுக்கு படையல் இடலாமா முதல்ல, அல்லது காகத்துக்கு முதல்ல சாதம் வைக்கலாமா? இது ஒரு சூட்சமமான ஒரு கேள்வி அன்பானவர்களே. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, உங்கள் முன்னோர்களுக்காக சமைச்சிருப்பீங்க இல்லையா, அந்த சமையலில் கொஞ்சம் எடுத்து முதல்ல காகத்துக்கு வச்சுட்டு முன்னோர்களுக்கு படையல் போடுங்க. முன்னோர்களுக்கு படையல் போட்டு முன்னோர்களை வணங்கி பின் அந்த படையிலிருந்து கொஞ்சம் எடுத்து காகத்துக்கு வைங்க. இதுதான் சரியான முறை. நான்காவது கேள்வி, முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போடும்போது ஒத்த இலை, அதாவது ஒற்றை இலை போடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நான் சென்ற பதிவிலே நான் சொல்லியிருக்கேன். இரண்டு இலை போடுங்க. இரண்டு இலை பக்க பக்கமாக வச்சு இரண்டு இலையில படையல் போடுவது, அதாவது ரெண்டு படையல் போடுங்கன்னு சொல்லலை, இலை இரண்டா போட்டு படையல் போடுவது சிறப்பு வாய்ந்தது. ஒற்றை இலை தவிர்க்க வேண்டும். அடுத்தது, ஆடி அமாவாசை நான் காலை எழுந்ததும் வீட்டை சுத்தம் செய்யலாமா, வீட்டை கழுவலாமான்னு கேட்டிருக்காங்க. கூடாதுங்க. அதே மாதிரி ஆறாவது கேள்வி, பூஜை அறையை சுத்தம் பண்ணலாமான்னு கேட்டிருக்காங்க. கூடாதுங்க. நீங்கள் அதுக்கு முந்தின நாளே பூஜை அறையை சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. பூஜை அறையாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், ஆடி அமாவாசை அன்னைக்கு சுத்தம் பண்ண வேண்டாம். அடுத்தது ஏழாவது கேள்வி, அன்று நான் சமையல் செய்துவிட்டு முன்னோர்களுக்கு தேவையான சமையல்லாம் செஞ்சுட்டு அதன் பிறகு குளிச்சுட்டு நான் வந்து படையல் போட்டுக்கலாமா, படையல் போடுறதுக்கு உண்டான வேலைகள்லாம் செய்யலாமான்னு கேட்டிருக்காங்க ஒரு சகோதரி. அதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, சமையல் நிறையா பண்ணணும் சாமி, சமையல் பண்ணி உடம்பெல்லாம் வேர்வை வந்துடும், அதனால் சமையல் செஞ்சு முடிச்சுட்டு குளிச்சுட்டு அதன் பிறகு நான் சாமி கும்பிட்றது மற்ற வேலையில செய்யலாமான்னு கேட்டிருக்காங்க. கூடாது. ஆடி அமாவாசை முன்னோர்களுக்கு சமைப்பதாக இருந்தாலும் சரி, இறைவனுக்கு சமைப்பதாக இருந்தாலும் குளித்து விட்டு தான் சமைக்க வேண்டும். அடுத்ததாக, முன்னோர் படத்திற்கு முதல்ல படையல் போட்டு நம்ம வழிபாடு செய்யணுமா, இறைவனுக்கு முதல்ல பிரசாதம் வைத்து வழிபாடு செய்யணுமான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கும் நான் நிறைய விளக்கம் கொடுத்துருக்கேன், இருந்தாலும் சொல்லிடுறேன். முதல்ல இறைவனுக்கு வணக்கத்தை தெரிவித்து விட்டு அடுத்தது முன்னோர் வழிபாடு செய்யுங்கள். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, நான் இறைவனுக்கு நெய் தீபம் போடுவேன், அதே மாதிரி எங்கள் வீட்டில் இறந்த முன்னோர்களுக்கு நான் நெய் தீபம் போடலாமான்னு கேட்டிருக்காங்க. நல்லெண்ணெய் தீபம் போடுங்கள். இறந்த முன்னோர்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் போடுவது மிக சிறப்பு வாய்ந்தது. அடுத்தது பத்தாவது கேள்வி, முன்னோர்களுக்கு நான் படையலிட்டு வழிபாடு செய்து படையல் போட்ட உணவை வெளியாட்களுக்கு, அதாவது என் நண்பர்களுக்கு, அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கு தரலாமான்னு கேட்டிருக்காங்க. கூடவே கூடாது. உங்கள் வீட்டில் உங்கள் முன்னோர்களுக்கு படைத்த உணவை வீட்டு உறுப்பினர் தவிர வெளியால் சாப்பிடக்கூடாது. அடுத்து முக்கியமான கேள்வி, சாமி எங்களுக்கு நாலஞ்சு முன்னோர்களுடைய படம் இருக்கு, எல்லோருக்கும் தனித்தனியாக இலை போட்டு நான் படையல் போடணுமா, இல்லை எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சு ஒரே ஒரே படையலாக போடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுதான் சரியான முறை. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான படையல் போடக்கூடாது. இங்கே ஒரு ஃபோட்டோ, அங்கே ஒரு ஃபோட்டோ, அப்படி தனித்தனியெல்லாம் போடக்கூடாது. ஒன்றா எல்லாத்தையும் ஒரே இடத்துல எடுத்து வச்சு ரெட்டை இலை விரித்து படையல் போட்டு வழிபாடு செய்யுங்கள். அடுத்தது, பெண்கள் முன்னோர்களுக்கு சமைக்கும் பொழுது விரதம் இருந்து, அமாவாசை விரதம் இருந்து சமைக்கலாமா? கூடவே கூடாது. ஆடி அமாவாசை மற்றும் வேறு எந்த அமாவாசையில் முன்னோர்களுக்கு நீங்கள் சமைப்பதாக இருந்தாலும் பட்டினியாக சமைக்கக்கூடாது, தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக இந்த கேள்விக்கு பதில் கண்டிப்பாக தரேன். நைட்டி அணிந்து கொண்டு சமைக்கலாமா, நைட்டி அணிந்து கொண்டு முன்னோர்களுக்கு படையல் போடலாமான்னு ஒரே ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க. பரவாயில்ல, நல்ல கேள்வி தான். கூடாதுங்க. முன்னோர்களுக்கு சமைக்கும்போது நைட்டி அணிந்து கொண்டு சமைக்காதீங்க. உங்களது வசதிக்காக நீங்கள் இந்த மாதிரி செய்ய வேண்டாம். ஆடி அமாவாசை அன்னைக்கு மட்டும் நீங்கள் நைட்டியை தவிர்த்து மற்ற உடைகளை அணிந்து கொண்டு சமைத்து முன்னோர்களுக்கு படையலிடுங்க. அதுதான் நீங்கள் அவங்களுக்கு தர மரியாதை. அடுத்ததாக, தலையில் பூ வைத்து கொண்டு முன்னோர்களுக்கு சமைக்கலாமான்னு ஒரு கேள்வி ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க. எதுக்காக இந்த கேள்வி சகோதரி கேட்டாங்கன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் அவங்களுக்கும் பதில் சொல்லிடுறேன். நீங்கள் தாராளமாக தலைக்கு பூ வச்சு நீங்கள் முன்னோர்களுக்கு சமைக்கலாம், படையலிடலாம், அதுல எல்லாம் எந்த தவறும் இல்லை. அவர்களுக்கு யார் என்ன சொன்னாங்கன்னு தெரியல. அடுத்ததாக சுமங்கலி பெண்கள் எள் இறைத்து தர்ப்பணம் தரலாமா? இதை தவிர்ப்பது நல்லது. நான் சென்ற வருட பதிவுலையும் இந்த வருட பதிவுலையும் அதை நான் சொல்லியிருக்கேன். சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் தராமல் இலை போட்டு படையல் போட்டு முன்னோர்களுக்கு உண்டான வழிபாடுகளை செய்யுங்கள். அடுத்து இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க. சாமி, எனக்கு அப்பா அம்மா இல்லை, ஆனால் அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே பொண்ணு தான், நான் என்ன பண்ணணும், நான் தானே எல்லாம் செய்யணும் அப்படின்னு ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க. உங்களுக்காக தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பெண்கள், கணவர் இருக்கக்கூடிய பெண்கள் உங்கள் முன்னோர்களுக்கு, அதாவது தாய் தந்தையருக்கு வழிபாடு செய்யணும்னா மதியம் இலை போட்டு படையல் போட்டு சாமி கும்பிடுங்கன்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். இலை போட்டு படையல் போடுங்க, போட்டு அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து வைத்து அவர்களை மனதார நினைத்து வணங்கினால் நிச்சயமாக அவருடைய அருளாசி கிடைக்கும். அதே மாதிரி சுமங்கலி பெண்கள் அன்னதானம் பண்ணுங்க, அதை விட பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் அன்னதானம் பண்ணாலே உங்கள் முன்னோர்கள் நீங்கள் செய்கிற அன்னதானத்துக்கு வந்து கலந்துக்கிட்டு அவங்க சாப்பிடுவாங்க, உங்களுக்கு அருளாசி கொடுப்பாங்க. அதனால் நான் எள் இறைக்கலை, தர்ப்பணம் செய்யலை அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம், இந்த மாதிரி செய்யுங்க. அடுத்தது, கணவர் செய்ய மாட்டார் சாமி, எங்கள் கணவர் சொன்ன பேச்சு கேட்க மாட்டார், என் மாமனார் மாமியாருக்கு மருமக ஆகிய நான் செய்யலாம் தானே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கூடாதுங்க, சுமங்கலி பெண்கள் செய்யக்கூடாது, தர்ப்பணம் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அதனால் நீங்கள் மாமனார் மாமியாருக்கு இலை போட்டு அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து அவர்களை வணங்கிவிட்டு ஒரு மூணு பேர்த்துக்காவது அன்னைக்கு அன்னதானம் பண்ணுங்க. அடுத்தது, கன்னி பெண்கள் செய்யலாமா? இது ஒரு கேள்வி. கன்னி பெண்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். படையல் போட்டு சாமி கும்பிடலாம். எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டாம், படையல் போட்டு சாமி கும்பிடலாம். அதே மாதிரி முன்னோர்களுக்கு படைத்த, பித்ருக்களுக்கு படைத்த உணவை பெண்கள் சாப்பிடலாமா? கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடலாமா? இந்த ரெண்டு கேள்வி இருக்கு. சாப்பிடலாங்க, தவறு கிடையாது. உங்க முன்னோர்களுக்கு படைத்த உணவை நீங்க கொஞ்சம் எடுத்து பிரசாதமாக சாப்பிட்றதுல தவறே கிடையாது. முதல்ல விரதம் இருக்கக்கூடிய ஆணுக்கு கொடுத்துட்டு அதன் பிறகு நீங்கள் சாப்பிடலாம். அடுத்தது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த கேள்வி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான சகோதரிகள் கேட்டுட்டாங்க. மாத விளக்கு நேரத்தில் முன்னோர் வழிபாடு செய்யலாமா? இதுக்கு நான் சென்ற ஆண்டே விளக்கம் கொடுத்துருக்கேன். மாதவிலக்கு நேரத்தில் முன்னோர்களுக்கு சமையல் செய்து முன்னோர்களுக்கு படைத்து வழிபாடு செய்வதில் தவறு கிடையாது. இறை வழிபாடு மட்டும் செய்ய வேண்டாம், இறைவனுக்கு பிரசாதம் வைக்க வேண்டாம். இறைவனுக்கு பிரசாதம் நீங்கள் சமைக்க வேண்டாம், வீட்டில் இருக்க யாராச்சும் சமைக்க சொல்லுங்க, அதை வெளியே வாங்கி இறைவனுக்கு பிரசாதம் வைக்க சொல்லுங்க. முன்னோர்களுக்கு நீங்கள் சமைத்து, ஏன்னா பூஜையிலிருந்து வெளியே தான் பணம் வச்சிருப்பீங்க, முன்னோர்கள் படம் பூஜை அறையில் வச்சிருக்க மாட்டீங்க இல்லையா? பூஜை அறை இல்லாமல் வெளியே தான் படம் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் முன்னோர்களுக்கு சமைத்து படையில் இடலாம், எந்த தவறும் கிடையாது. மாதவிலக்கு நேரத்தில் படையில் இடுவதால், அதாவது முன்னோர்களுக்கு படையில் இடுவதால் ஏதாவது தோஷம் வந்து விடுமோ என்று பயப்பட வேண்டாம். போதுமான விளக்கம் எல்லாம் கொடுத்தாச்சு. இத்துணை கேள்வி, இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. ஆனால் இந்த கேள்விகளை தான் நிறைய பேர் ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. இறுதியாக ஒரு கேள்வி கள்ளக்குறிச்சியிலேருந்து கேட்டிருக்காங்க ஒரு சகோதரி. என்னன்னா, நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லா நாளும் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கேங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு மாதம் சம்பளம் வந்தோன்னா ஒரு ஐநூறுரூபா நான் செலவு பண்ணுவேன் அன்னதானத்துக்காக. ஆடி அமாவாசைக்கு அன்னைக்கும் நான் அன்னதானம் பண்ணி தான் ஆகணுமா? அவங்க நிறைய கேட்டாங்க. அவங்க கேட்ட கேள்வியினுடைய சாராம்சம் இதுதான். என்னுடைய பதில் நல்ல ஆழமாக இந்த ப பதிலை கேளுங்க அன்பு சகோதர சகோதரிகளை. ஆடி அமாவாசை அன்று மற்றும் மாதத்தில் வரக்கூடிய எல்லா அமாவாசை அன்றும் நீங்கள் அன்னதானம் செய்யும் பொழுது உங்களுக்கே தெரியாம ஒரு விஷயம் நடக்கும். என்ன தெரியுமா? உங்களது பித்ருக்கள், உங்களது முன்னோர்கள் நீங்கள் செய்யும் அன்னதானத்தை பார்த்து மகிழ்ந்து அந்த அன்னதானம் சாப்பிடும் நபராக அவர்களும் வருவார்கள் என்பது நம்பிக்கை, என்பது ஐதீகம். எப்படி நம்ம வரலட்சுமி பூஜை அன்னைக்கு நம்ம அன்னதானம் பண்ணோம்னா அம்மாவே வந்து சாப்பிடுவாங்க. நவராத்திரி ஒன்பது நாட்கள் அன்னதானம் பண்ணால் அம்மா ஒவ்வொரு நாளும் நம்ம அன்னதானத்தை வந்து சாப்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் ஐதீகம் இருக்கோ, அதே மாதிரி ஆடி அமாவாசை மற்றும் முக்கியமான அமாவாசை அல்லது மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நீங்கள் அன்னதானம் செய்யும் பொழுது உங்கள் முன்னோர்கள் அந்த அன்னதான சாப்பாட்டை சாப்பிடுவார்கள் என்பது நம்பிக்கை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க தர்ப்பணம் செய்ய முடியல, தர்ப்பணம் செய்யறதுக்கு உண்டான சூழல் இல்லை, நீங்க வெளியூர்ல இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க, உங்களால் அதை செய்ய முடியல, அல்லது முறைப்படி இலை போட்டு வழிபாடு செய்ய முடியல, உங்கள் தொழில் சூழல் அப்படி இருக்கு, உடல் சூழல் அப்படி இருக்கு, குடும்ப சூழல் அப்படி இருக்கு, இப்படி நீங்க செய்ய முடியலனாலும் சரி, அந்த அன்னைக்கு ஒரு மூணு பேர்த்துல இருந்து ஒரு அஞ்சு பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், அன்னதானம் பண்ணணும் அப்படின்னா உங்க நண்பர்களை கூப்பிட்டு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது இல்லை, உங்க சொந்தக்காரங்களை கூப்பிட்டு வீட்டை சாப்பாடு போறது இல்லை. முகம் தெரியாத, ஆதரவற்று இருக்கக்கூடிய, வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய ஏழைகள் மற்றும் உடல் ஊனமுற்றோர் அல்லது ஆதரவற்றோர்களுக்கு நீங்கள் தானம் செய்யும் பொழுது, அன்னதானம் செய்யும் பொழுது, நீங்க எந்த விஷயம் பண்ணலினாலும் முன்னோர்களுக்கு இந்த விஷயம் செஞ்சா கூட, அன்னதானம் செஞ்சா கூட போதும், முன்னோர் சாபம் இருக்காது. அதே மாதிரி இன்னொரு தகவலும் சொல்றாங்க. நீங்க முன்னோர்களுக்கு வழிபாடு செய்றீங்க, எங்களை மாதிரி இருக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய ஆலோசனை கேட்டு ஆடி அமாவாசை மற்ற அமாவாசையில் இலை போட்டு வழிபாடு செய்றீங்க அல்லது பித்ரு தர்ப்பணம் பண்றீங்க ஆண்கள், இதுல ஏதாவது உங்களுக்கு தெரியாம தெரிந்தோ தெரியாமலோ நீங்க தவறு செய்றீங்கன்னா அதுல ஏற்படக்கூடிய தோஷங்கள் கூட இந்த அன்னதானம் செய்வதால் நீங்கும். அதனால தான் ஆடி அமாவாசை மற்றும் முக்கியமான அமாவாசை மற்றும் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசையில் ஒரு ரெண்டு பேருக்காவது உணவு வாங்கி கொடுங்க அப்படின்னு முன்னோர்கள் வலியுறுத்துகின்றார்கள். எனவே அமாவாசை தானம் என்பது உங்கள் முன்னோர்களுக்கானது என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அதனால தான் நம்ம அன்னசேவா குழு ஆடி அமாவாசை கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஆதரவற்ற முதியோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அந்த ஏற்பாடுகள் நேற்றே தொடங்கிட்டோம். நேற்றே தொடங்கி அதுக்குண்டான பொருட்கள் வாங்குறது, அதுக்குண்டான சமையல் ஆள் அரேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. ஆடி பதினெட்டு இன்று கிட்டத்தட்ட இரநூறு பேருக்கு மேலே காலை உணவு கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு இப்போ அடுத்தடுத்த உணவு தானத்துக்கு தேவையான வேலைகள் பரவலாக நடந்துட்டு இருக்கு. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் உங்கள் ஊரில் அன்னதானம் பண்ணுங்க. இல்லையா எங்களது அன்ன சேவா குழு இந்த அன்னதானத்தை சிறப்பாக செய்து ஆடி அமாவாசைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக, உங்கள் முன்னோர்கள் சார்பாக இந்த புனிதமான அன்ன சேவா குழுவின் அன்னதான சேவைக்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை நீங்கள் தாராளமாக தந்து உங்கள் முன்னோர்களின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். இந்த விளக்கம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முன்னோர்கள் அருள் பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.